பல்விருகமாய் பறவையாய் பாம்பாகி
கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி
கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாகி
வல்லசுரராய் முனிவராய் தேவராகி
வல்லசுரராய் முனிவராய் தேவராகி
செல்லா நின்ற இத்தாவரச் சங்கமத்துள்
செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் மெய்யே உன் பொன்னடிகள் கண்டு இன்று வீடுற்றேன்.
எல்லா உற்றே உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
உய்ய என் உள்ளத்துள் ஓங்காரமாய் நின்ற
மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள்
மெய்யா விமலா விடைப்பாகா வேதங்கள்
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
ஐயா என ஓங்கி ஆழ்ந்தகன்ற நுண்ணியனே.
மெய்யாய் தனியாய் இயமான நாம் விமலா
வெய்யாய் தனியாகியமானந்தாம் விமலா
பொய்யாயின எல்லாம் போயகல வந்தருளி
பொய்யாயினவெல்லாம் போயகல வந்தருளி
மெய்ஞானமாகி மிளிர்கின்ற மெய்ச்சுடரே
மெய்ஞானமாகி மிளர்கின்ற மெய்ச்சுடரே.
எஞ்ஞானம் இல்லாதேன் இன்பப் பெருமானே.
எஞ்ஞானமில்லாதே என்ப பெருமானே.
அஞ்ஞானம் தன்னை அகழ்விக்கும் நல்லறிவே.
அஞ்ஞானம் தன்னை அகல்விக்கும் நல்லறிவே.
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும்
ஆக்கம் அளவு இறுதி இல்லாய் அனைத்து உலகும்
ஆக்குவாய் காப்பாய் அழிப்பாய் அருள் தருவாய்.
ஆக்குவாய் காப்பாய் அளிப்பாய் அருள் தருவாய்.
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் நின் தொழும்பில்
போக்குவாய் என்னை புகுவிப்பாய் தொழும்பில்
நாற்றத்தின் நேரியாய் சேயாய் நனியானே.
நாற்றத்தின் நேரியாய்
அதிகமுமாகி அகமாகி
அகரமுமாகி அதிபனுமாகி அதிகமுமாகி அகமாகி
அயனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய்
அயனவாகி அரியனவாகி அரணனவாகி அவர் மேலாய்
இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி வருவோனே.
இகரமுமாகி எவைகளுமாகி இனிமையுமாகி மாகி வருவோனே.
இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும்.
இருநிலமீதில் எளியனும் வாழ எனது முன்னோடி வரவேணும்.
பசுபதியாகி மருவும் வல்லாரி மகிழ்களி கூறும் வடிவோனே.
பசுபதியாகி மருவும் வல்லாரி மகிழ்களி கூறும் வடிவோனே.
வனமுறை வேடன் அருளிய பூஜை மகிழ்கதிர் காமன சேவு தகுதிமி தோதி திமியன வாடும் மயிலோனே.
செககன சேகு தகுமிதி தோதி திணியனாடும் மயிலோனே.
திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலை மிசை மேவும் பெருமாளே.
திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலைமிசை மேவும் பெருமாளே.
திருமலிவான பழமுதிர்ச்சோலை மலை மிசை மேவும் பெருமாளே பெருமாளே பெருமாளே. குமரா கதிர்வேளா
கந்தா குமரா கதிர்வேலா.
கந்தா குமரா கதிர்வேளா
கந்தா குமரா கதிர்வேலா.
கந்தா குமரா கதிர்வேளா.
கந்தா குமரா கதிர்வேலா.
கருணாகரணே சிவபாலா
கருணாகரணே சிவபாலா.
கருணாகரணே சிவபாலா
கருணாகரணே சிவபாலா.
கருணாகரணே சிவபாலா.
கருணாகரனே சிவபாலா.
வருவாய் அருள்வாய் வடிவேல் அழகா.
வருவாய் அருள்வாய் வடிவேலழகா.
வருவாய் அருள்வாய் வடிவேல் அழகா.
வருவாய் அருள்வாய் வடிவேலழகா.
வருவாய் அருள்வாய் வடிவேல் அழகா.
வருவாய் அருள்வாய் வடிவேலழகா.
மாயோ மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
மாயோ மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
மாயோ மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
கந்தா குமரா கதிர்வேலா.
கந்தா குமரா கதிர்வேலா.
கந்தா குமரா கதிர்வேலா.
கந்தா குமரா கதிர்வே வருவாய் அருள்வாய் வடிவேல் அழகா.
அழகா. மாயோ மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
மாயோ மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
மாயோ மருகா மயில் வாகனனே.
மாயோன் மருகா மயில் வாகனனே.
வருவாய் வருவாய் வடிவேல் முருகா.
வருவாய் வருவாய் வடிவேல் முருகா.
வருவாய் வருவாய் வெற்றிவேல் முருகா.
வருவாய் வருவாய் வெற்றிவேல் முருகா.
வருவாய் வருவாய் முருகா முருகா.
வருவாய் வருவாய் முருகா முருகா.
வருவாய் வருவாய் குருவாய் வருவாய்.
வருவாய் வருவாய் குருவாய் வருவாய்.
முருகா முருகா.
முருகா முருகாரி சுராட்சிதலிங்கம் நேர்மல பாசித சோபிதலிங்கம்.
ஜன்மஜதுக்க விநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம்.
ஜன்மஜதுக்கவிநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதா சிவலிங்கம்.
தேவமுனி பிரவரார்ச்சிதலிங்கம் காமதகம் கருணாகரலிங்கம்.
தேவமுனிப்ரவரார்ச்சிதலிங்கம் காமதகம் கருணாகரலிங்கம்.
ராவணதர்ப்பவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம்.
ராவணதர்ப்பவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம்.
சர்வசுகம்
பணிபரிவேஷ்டிதசோபிதலிங்கம்.
தக்ஷசுயஞவிநாசனலிங்கம் தத்ப்ரண
லிங்கம்.
அஷ்டதரித்ரவிநாசனலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம்.
அஷ்டதரித்ரவிநாசகலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம்.
சுரவர சுரவர பூஜிதலிங்கம் சுரவண புஷ்ப சதார்ச்சிதலிங்கம்.
சுரகுரு சுரவர பூஜிதலிங்கம் சுரவண புஷ்ப சதாசிதலிங்கம்.
பராத்பரம் பரமாத்மகலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம்.
பராத்பரம் பரமாத்மகலிங்கம் தத்ப்ரணமாமி சதாசிவலிங்கம்.
லிங்காஷ்டகம்
இதம் புண்ணியம் யபடி சிவ சந்நிதௌ சிவலோகமவாப்னோதி சிவேன சக மோததே.
சிவலோகமவாப்னோதி சிவேன சக பூஜித்தேன் அருள் செய்திடுவாய் அருணாச்சலா.
அருணாச்சலா அருணாச்சலா அருணாச்சலா.
பராசக்தி.
உமையவளே அருள் புரிவாயம்மா.
உமையவளே அருள் புரிவாயம்மா.
நான் செய்த பிழைகள் எல்லாம் பொறுப்பா அம்மா.
நான் செய்த பிழைகள் எல்லாம் பொறுப்பாயம்மா.
நான் செய்த பிழைகள் எல்லாம் பொறுப்பாயம்மா.
நான் செய்த பிழைகள் எல்லாம் பொறுப்பாயம்மா.
பொறுப்பாயம்மா அம்மா பொறுப்பாயம்மா.
பொறுப்பாயம்மா அம்மா பொறுப்பாயம்மா.
நான் செய்த பிழைகள் எல்லாம் பொறுப்பாயம்மா.
நான் செய்த பிழைகள் எல்லாம் பொறுப்பாயம்மா.
ஜெகதம்பிகே சிவரஞ்சனி.
ஜெகதம்பிகே சிவரஞ்சனி.
ஜெகதம்பிகே சிவரஞ்சனி.
ஜெகதம்பிகே சிவரஞ்சனி.
ஜெகதம்பிகே ஜெகதம்பிகே
ஜெகதம்பிகே ஜெகதம்பிகே
ஜெகதம்பிகே ஜெகதம்பிகே
ஜெகதம்பிகே ஜெகதம்பிகே.
சிவரஞ்சனி. மந்திரமாவது நீரே,
மந்திரமாவது நீரே,
வானவர் மேலது நீரே,
வானவர் மேலது நீரே,
சுந்தரமாவது நீரே,
சுந்தரமாவது நீரே.
மாதா உடல் சளித்தாள் பல்வினையே கால் சலித்தேன் வேளாவும் கை சலித்து விட்டானே. நாதா இருப்பையூர் வாழ் சிவனே, இன்னமோர் அன்னை கருப்பையூர் மாறாமல் கா.
ஓம் நம சிவாய.
பேரன்பும் பெரும் கருணைக்கும் உரிய அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி இறைவனுடைய பெரும் கருணையினால் இன்று தமிழகத்திற்கு இறைவன் கொடுக்கின்ற கொடை மழைக்காலம் என்பது ஐப்பசி திங்கள். அந்த வான் அமிர்தமாகிய மழைத்துளி மண்ணில் விழுந்தால் அன்றி தானிய திரவியங்கள் உயிர் பெற முடியாது. தானிய திரவியங்கள் உயிர் பெறவில்லை என்றால் நம் மானிட உயிர் இந்த மண்ணில் வாழ முடியாது. அவற்றை சிந்திக்கும் பொழுது மனித பிறப்பினுடைய மையம் உணவினை வைத்துத்தான் அமைக்கப்பட்டிருக்கின்றது. அந்த உணவாகிய அன்னம் நம் தேகத்தில் சென்று ஆன்மாவில் கலப்பதனால் அன்னமய கோஷம் நம் உயிர் அன்னத்தில் கட்டுப்பட்டு இருக்கின்றது. இவற்றை நன்றி கூறும் வண்ணமாக பெரியவர்கள் சோறுடைத்து சோழனார் என்ற நிலைக்கு ஏற்ப கொட்டி வளர்ந்த அந்த மூன்று சக்திகளை ஒன்று சேர்த்த அண்ணாமலையாருக்கு அண்ணாமலையாருக்கு அடியார்கள் திருவடிகள் நம பார்வதி பதை.
திருவாருமே வருவார் அண்ணாருமே தேடிச் சென்று திருப்படி ஏற்றுமின் நாடி வந்தவர் நம்மையும் ஆட்கொள்வார் ஆடி பாடி அண்ணாமலை தொலை ஓடி போகாதுள்ள மேகலே ஆதி நடமாடுமலை அன்றிருவத்தேழு மலையோதிபதி ஆளரவம் சூடும் மலை நீடித்தழைக்குமலை ஞானத்தபோதனரை வாழும் மலைக்குமலை அண்ணாமலை மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசத்தென்றலும் வேங்கிடவேனிலும் மூசு மண்டரை பொய்கையை போன்றதே ஈசன் எந்தை இணையடி நிழலே. கல்லாப்பிழையும் கருதாப்பிழையும் கசிந்துருகின் எல்லா பிழையும் ஐந்தெழுத்தை சொல்லாப்பிழையும் அடிபர்வா செல்லாப்பிழையும் திருவடியை புதியாப்பிழையும் தொழாப்பிழையும் எல்லா பிழையும் பொறுத்தருள்வாய் ஈசனை கச்சி ஏகம்பன். பாட்டு வித்தால் பாடுகின்றேன், பணிவித்தால் பணிகின்றேன், பதியே நின்னை கூட்டுவித்தால் கூடுகின்றேன், குழைவித்தால் குழைகின்றேன், உரித்த ஊனை ஊட்டுவித்தால் ஊட்டுகின்றேன், உறங்குவித்தால் உறங்குகின்றேன், உறங்காது நீ என்னை ஆட்டுவித்தாள். அப்பா இருக்கு மீனாட்சி சுந்தரேஸ்வர சொக்கநாதருக்கு, மகா பிரதோஷ நந்திய பெருமானுக்கு, அடியார்கள் திருவடிகளுக்கு ஹரஹர நம பார்வதி பதைய. மகாதேவ மகாதேவ மகாதேவ.
ब्राह्मणेभ्यः शिवगजेभ्यः सोमश्चेभ्यो लोकाः समस्ताः सुखिनो भवन्तु यथास्तु। अस्याः जगत्कारणस्य षष्ठेकिति संघात किलो भावानुदर पञ्चकृति परायणस्य अकार उकार मकार ओंकार प्रणवाकार स्वरूपस्य अप्रमेय पराक्रमस्य चिन्मय वाङ्मय आनंदमय स्वरूपस्य अभिविधाम्बिका समादरस्य अरुणाचलेश्वर स्वामी राजितम् अरुणाचल महाक्षेत्रे।
அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலையாருக்கு, அண்ணாமலை அண்ணாமலை அண்ணனுக்கு, அண்ணாமலை அண்ணனுக்கு.
பேரன்பும் பெரும் கருணைக்கும் உரிய அடியார் பெருமக்களின் பொன்னார் திருவடிகளை வணங்கி இறைவனுடைய பெரும் கருணையினால் இன்று வந்து கலந்து கொண்டிருக்கக்கூடிய அடியார் பெருமக்களுக்கு வானவர்களே வழி திறந்து ஆசிகளை வழங்கி குழந்தைகள் வாழ்வாங்கு வாழ்வு பெற தாயாக இருந்து அனுகிரகம் செய்திருக்கக்கூடிய அற்புதம்.